ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? murugan அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்க்கலாம். இது புதன்கிழமை காலையில் அமாவாசை. என்னுடைய டே பார்த்திங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விலாகை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ஏன்னா லாங் வீடியோவை தான் எடுத்தேன், அது இன்னும் எடிட் பண்ணல, பண்ண பிறகு போஸ்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஷார்ட் வீடியோவாக ஒன்று போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் ஷார்ட்டாக ஒன்று எடிட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சேனலுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்த உடனே பார்த்திங்கன்னா வண்டிலாம் தள்ளி விட்டு வாசல் தெளித்து, இன்றைக்கி கோலம் போடலை அமாவாசைன்றதுனால வாசல் மட்டும் தெளிச்சுட்டு அரிசி ஊற வச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பு ஷெல்ஃப்லாம் வந்து க்ளீன் பண்ணி தொடச்சிட்டேன் நல்லா பஞ்சு போட்டு தேய்ச்சி. ஏன்னா இன்றைக்கி அமாவாசைன்றதுனால அடுப்பு க்ளீன் பண்ணிவிட்டு குங்கும மஞ்சள் வச்சு தானே பற்ற வைக்க முடியும். அதனால் வந்து வீடையும் பெருக்கி தொடச்சிட்டேன் கையோடு, அடுப்பையும் க்ளீன் பண்ணி குங்குமம் மஞ்சள்லாம் வச்சுட்டேன். வச்சிட்ட பிறகு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்திலே விளக்கு ஏற்றணுன்றதுக்காக தான் மோஸ்ட்லி நான் நாலு மணிக்கு எழுந்துக்கிறதுக்கு அவசியமே. அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வீட்டிலேருந்து கிளம்பிடுவார் காலையில். அவருக்கு அதுக்குள்ளே நான் லஞ்சும் வந்து பேக் பண்ணணும். ஸோ வந்து நிறைய வீடியோ ஷூட் பண்ண முடியாது. டைம் எப்போ இருக்கோ அந்த வீடியோ மட்டும் ஷூட் பண்ணி எடிட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கினிங்கன்னா நிறைய வந்து டெய்லி ரொட்டீன் விலாக் வந்து இதுக்கப்புறம் மினி விலாகும் சரி லாங் வீடியோவும் சரி வரும். அதுக்குள்ளவே பார்த்திங்கன்னா அந்த கேப்லேயே வந்து வீடு தொடச்சி மாப்லாம் போட்டு விட்டுட்டு குங்குமம் மஞ்சளும் வச்சாச்சு. வாசலுக்கு வச்சுட்டே வந்தது பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு அஞ்சு பத்துக்கெலாம் வந்து விளக்கும் ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்ட பிறகு பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு தலைவலிக்குது, இஞ்சிலாம் வந்து நசுக்கி போட்டு டீ போட சொல்லியிருந்தாங்க. அதனால் அவருக்கு இஞ்சி டீயும் ஒரு பக்கம் ஒலை போட்டு சாதம் வடிச்சிட்டேன். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால எதுவும் பெருசாக கிடையாது. சாப்பாடு சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் இது மட்டும்தான். சாம்பார் தாளிக்கிற வரைக்கும் தான் வீடியோ ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஷூட் பண்ண முடியலை. ஏன்னா வந்து ஃபோன் வந்து ஸ்டாண்ட்லேருந்து கீழே விழுந்ததுனால ஹஸ்பண்ட் வந்து திட்டிட்டாங்க. ஃபோனுக்கு மறுபடியும் கேட்டால் வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி திட்டிட்டாங்க. அது கொஞ்சம் அப்செட் ஆகி ஃபோனை கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவர் ஆறு மணிக்கு வந்து அவர் போன பிறகு பார்த்திங்கன்னா உடனே படைக்கக்கூடாதுன்றதுனால ஏழு மணிக்கு மேலே தான் சாமி கும்பிட்டு கடைக்கு கிளம்பி வந்தேன். அந்த கேப்லேயே பார்த்தா பசங்களையும் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி கூட்டின்னு வந்து விட்டுட்டு அப்படியே வந்தாச்சு.
வெறும் இரநூறுபாய்க்கு மீஷோவில் வாங்கின ட்ரைபேட் வந்து ஒன்றுமே செட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் தாங்காமல், ஃபோன் வெயிட் தாங்காமல் ஸ்டாண்டு சாஞ்சிடுது. ஃபோன் வெயிட் தாங்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். வீடியோ ஷூட் பண்ணால் இந்த ட்ரைபேட் செட் ஆகுமா ஆகாதான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.